Hello guys, welcome to YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Grenaro அப்படின்ற ஒரு மைக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இப்போ எடுத்துகிட்டு இருக்க வந்துட்டு ஐஃபோன் கேமராவில் தான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதோட வாய்ஸ் தான் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்க. இப்போ இதை கனெக்ட் பண்ணி வாய்ஸ் அவுட்புட் அதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு Grenaro வந்துட்டு மைக்கை வந்துட்டு அதில் கனெக்ட் ஃபோனில் வந்து ஐஃபோன் ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்துட்டு வாய்ஸ் கேன்சலேஷன் இல்லாமல் தான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்மளை சுற்றி என்னென்னலாம் இருக்குன்னா ஃபுல்லாக லாரி, காரு அது எல்லாமே தான் ரன் ஆகிட்டுருக்கு. நீங்களே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நாய்ஸ் வந்துட்டு அவுட்புட் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இப்போ வந்துட்டு இதை சிங்கிள் கிளிக் பண்ணிங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷனோட பேசலாம். இப்போ சிங்கிள் கிளிக் பண்ணுறேன், எப்படி நாய்ஸ் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு வாய்ஸ் வந்துட்டு எப்படி இருக்குது, பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ நான் இதோட மைக் எது வரைக்கும் கனெக்ட் ஆகுது, எது வரைக்கும் வந்து வாய்ஸ் வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் நடந்து போயிட்டே இருக்கேன். அவங்க வீடியோவில் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு நான் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கேன். எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்போ நாய்ஸ் கேன்சலேஷனில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு ஒரு 10 மீட்டர்ஸ் வந்திருப்போம். 10 மீட்டர்ஸ் வரைக்கும் எவ்வளோ அவுட்புட் எப்படி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறேன் நான். இங்கே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கனால வந்துட்டு கொஞ்சம் நாய்ஸியாக தான் இருக்குது இந்த இடம்லாம். இதோட அவுட்புட் எப்படி வரும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. எடிட் பண்ணும்போது தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு 30 மீட்டர்ஸ் கிட்டே வந்திருப்பேன் நான். 30 மீட்டர்ஸ் கிட்டே வந்திருப்பேன். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறேன். நான் எது வரைக்கும் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எனக்கே வந்துட்டு ஆச்சரியமாக தான் இருக்குது எவ்வளோ தூரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே இந்த ஏரியாவுமே வந்துட்டு ரொம்ப சவுண்டான ஏரியா தான், நாய்ஸாக தான் இருக்கும் ரொம்பவே. இப்போ வந்துட்டு ஒரு 100 மீட்டர்ஸ் கிட்டே வந்திருப்பேன். ஆனால் எந்த அளவுக்கு வந்துட்டு மைக்கை வந்துட்டு ரிசீவரில் கனெக்ட் ஆகி எவ்வளோ தூரம் வந்துட்டு மைக்கை வந்து ஒர்க் ஆகுதுன்னு தெரியல எனக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு 200 மீட்டர்ஸ் வரைக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல எனக்கு. நான் கேமராவில் தெரியலன்னு தெரியல. செக் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வருது, எந்த அளவுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1599 அப்படின்னு சொல்லி அமேசானில் தான் வாங்கினேன். நான் 1599க்கு இது ஒர்த்தா அப்படி சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு அதான் 200 மீட்டர்ஸ் கிட்ட நான் வந்துட்டுருப்பேன். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு சரி ஓகே, நம்ம கிட்ட போயிட்டு ரெக்கார்ட் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எந்த அளவுக்கு அவுட்புட் வந்திருக்குன்னு எனக்கே தெரில. முதல்ல கனெக்ட் ஆகிருக்கானே தெரில. ரொம்ப தூரம் வந்துட்டேன். ஏன்னா அவங்க கொடுத்துருந்தது வந்துட்டு 30 மீட்டர்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம 200 மீட்டர்ஸ் கிட்ட நம்ம ட்ராவல் பண்ணி நடந்து வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துருக்கோம். ஓகே ஓகே, நான் கிட்ட போயிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு நடந்து போயிட்டு அப்போ பேசணும். அந்தளவுக்கு எப்படி நாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே வந்துட்டு வாய்ஸ் எப்படி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ மைக்கில் வந்துட்டு ஃபிட் பண்ணிவிட்டு கிட்ட வா.
மைக்கில் வந்து இது ஹெல்மெட்டில் வந்துட்டு எங்கே மவுண்ட் பண்ண போகிறோம்னா இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல தான் மவுண்ட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல வச்சுட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு பைக் ஓட்டிகிட்டே வந்துட்டு எந்த அளவுக்கு வாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். தெரியுதா? இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வண்டி ஓட ஓட எப்படி வாய்ஸ் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஹெல்மெட் உள்ள தான் வந்துட்டு நான் மைக் வச்சுருக்கேன். நான் ஹேர்லாம் உள்ளே போயிட்டு எந்த அளவுக்கு நாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரேடியாக நல்லா வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ராவல்லையும் எவ்வளோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செக் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரோட்டில் வந்துட்டு ரொம்பவே காற்றடிக்குது வேறு, எந்த அளவுக்கு நல்லா அவுட்புட் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உங்களுக்கே தெரியும் எந்த இடத்துல மவுண்ட் வந்துட்டு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கு. அது வந்து நம்ம ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்துட்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஓப்பன் ஸ்பேஸ்னால ரொம்ப ஏர்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நான் எப்படி பேசிட்டு இருக்கேன்னா, ஹெல்மெட்டு வந்து வைசர் இருக்குல்ல, அது வந்துட்டு க்ளோஸ் பண்ணி தான் பேசிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு வாய்ஸ் கேட்குதுன்னு தெரியல எனக்கு. இப்போ வந்துட்டு நான் இதில் நான் இந்த விண்டு வைசர் வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு பேசுகிறேன், எந்த அளவுக்கு வாய்ஸ் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் விண்டு வைசர் வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு வாய்ஸ் கேட்குதுன்னு தெரியல. செம்ம காற்று அடிக்குது. நான் ஓப்பன் பேசுகிறேன். ஆட்டோ, லாரி, இது ஆட்டோ, கார் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது வந்துட்டு நாய்ஸ் கேன்சலேஷனில் தான் பேசிகிட்டு இருக்கேன். வித்தவுட் நாய்ஸ் கேன்சலேஷன் நான் வந்து பேசலை. ஒரே நிமிஷம், நான் வித்தவுட் நாய்ஸ் கேன்சலில் வந்துட்டு ஆன் பண்ணி பேசுகிறேன். இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வந்துட்டு வித்தவுட் நாய்ஸ் கேன்சலேஷனோட பேசிகிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு ஏர்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்ச வண்டியில் போகிறனால கண்டிப்பாக வந்துட்டு நாய்ஸ்லாம் அதிகமாக தான் வரும். இப்போ விண்டு வைசர் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் பேசுகிறேன், எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ விண்டு வைசர் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு வித்தவுட் நாய்ஸ் கேன்சலேஷன் தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு ஹெல்மெட் உள்ளே வச்சுட்டு விண்டு வைசர் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். க்ளோஸ் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச ஹேர்லாம் கண்டிப்பாக உள்ளே வருது. ஆனால் எந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் எடுத்து நாய்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணி எந்த அளவுக்கு அவுட்புட் தருதுன்னு தெரியல. நம்ம வீட்டுக்கு போய் செக் பண்ணால் தான் தெரியும்.
இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை இந்த Grenaro mic வந்துட்டு எப்படி வந்துட்டு கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் மொத்தமாக வந்துட்டு இதில் கிட்டவா இதில் வந்துட்டு ரெண்டு ரிசீவர் இருக்குது. ஒன்று வந்துட்டு டைப் சி ரிசீவர், அப்புறம் வந்துட்டு இன்னொன்று வந்துட்டு லைட்னிங் கேபிள் ஐஃபோனுக்கெலாம் வந்துட்டு கனெக்ட் பண்ணது. அது ஆல்ரெடி வந்துட்டு நம்மளோட ஃபோனில் வந்துட்டு கனெக்ட் ஆகிருக்கு. அப்புறம் இன்னொரு மைக் வந்துட்டு இங்கே இருக்குது. இப்போ எப்படின்னா, இப்போது இந்த டைப் சி வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோன்னா ரிசீவர் வந்து இந்த இடத்துல வந்து பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆச்சுன்னா இது வந்துட்டு ரிசீவர் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மைக் எடுத்துகிட்டு நம்ம மவுண்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இதோட ஈஸியாக வந்துட்டு இதை மவுண்ட் பண்ணி ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க இந்த மைக்கை வந்துட்டு.